மண்ணை விட்டு மறைந்தாலும் மக்கள் மனதை விட்டு மறையாத வள்ளலில் வள்ளலாக வாழ்ந்த நான் வணங்கும் இதய தெய்வம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களை வணங்கி, மக்களால் நான், மக்களுக்காகவே நான் என்று வாழ்ந்து இன்று நம்மிடையே இல்லாவிட்டாலும் நம்மையெல்லாம் தெய்வமாக வழிநடத்தி கொண்டிருக்கும் என்னை பெற்ற தாய்க்கு இணையாக என்னை காப்பாற்றிய என் உற்ற தாய் மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா அவர்களை வணங்கி, தன் வாழ்நாள் முழுவதும் 34 ஆண்டுகள் அம்மாவுக்காக தன்னை அர்ப்பணித்து, தனக்கு திருமணம் முடிந்து வாழ்க்கை அமைந்த பிறகும் கூட புரட்சி தலைவர் அறிவுறுத்தலின் பேரில் அம்மாவை சந்தித்த அந்த நிமிடம் முதல் இனி என் வாழ்க்கை, என் திருமண வாழ்க்கை எதுவும் இல்லை, அம்மாதான் என் வாழ்க்கை என்று தன் வாழ்நாள் முழுவதும் அம்மாவுக்காக அர்ப்பணித்து இன்று எங்கோ பரப்பன அகரகாரத்தில் இருந்தாலும் ஒவ்வொரு நிமிடமும் மீண்டும் அம்மாட்சி மலர வேண்டும் என்று, இந்த துரோகிகளை மக்கள் ஒழிக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கும் கழகத்தின் பொதுச் செயலாளர் தியாக தலைவி சின்னம்மா அவர்களை வணங்கி, தந்தை பெரியாரின் செயலாற்றல், பேரறிஞர் அண்ணாவின் பேச்சாற்றல், புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய அழகிய புன் சிரிப்பு, மாண்புமிகு அம்மாவின் துணிவு கனிவு, தியாக தலைவி சின்னம்மாவின் தியாகம் அனைத்தையும் ஒருங்கே பெற்ற மக்கள் செல்வர், எதற்கும் அஞ்சாதவர். 2000 பேர் வந்து என்னை பற்றி ரெய்டு நடத்தினாலும் அதை பற்றி நான் கவலைப்பட மாட்டேன், எனக்கு மடியில் கனமில்லை, ஆகவே வழியில் பயமில்லை என்று கோமாதா பூஜை செய்து கொண்டு தமிழகம் முழுவதும் மக்களை சந்தித்து 12 மணிக்கு ஒரு கிராமத்திற்கு போனாலும் அங்கிருக்கக்கூடிய மக்கள், இதோ இவர்தான் தமிழகத்தின் அடுத்த தலைவர், இவர்தான் தமிழகத்தின் அடுத்த முதல்வர், புரட்சி தலைவருக்கு பிறகு அம்மாவுக்கு பிறகு அண்ணா திமுகவை மீட்டெடுக்க போகின்ற ஒப்பற்ற தலைவர் என்று மக்களால் இன்றைக்கு தலைவனை ஏற்றுக்கொண்டுள்ள எங்கள் மரியாதைக்குரிய கழகத்தின் துணை பொதுச் செயலாளர், இன்றைய மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர், மிக விரைவில் உங்களால் மாண்புமிகு முதலமைச்சராக அமர உள்ள துணை பொதுச் செயலாளர் மாண்புமிகு ttv dinakaran அவர்களை வணங்கி, நம்முடைய அம்மா மக்கள் முன்னேற்ற கழக மற்றும் நம்முடைய தேர்தலில் தோள் கொடுத்து நிற்கும் அருமையான உலக இந்தியா முழுவதும் தன்னுடைய தொண்டர்களை வைத்து பொறுப்பாளர்களை வைத்து மிகச் சிறப்பாக பணியாற்றி வரும் SDPI கூட்டணியின் தேர்தல் களத்திற்கு அச்சாரமாக நான் உண்மையிலே SDPIக்கு நான் நன்றியை சொல்லிக்கிறேன். ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் நான் அம்மாவோட பல தேர்தல் களங்கள்ல பணியாற்றி இருக்கேன். ஒவ்வொரு தேர்தலில் போகும்போது மக்களை பார்க்கும் போது எங்களுக்கு தெரியும் அந்த தேர்தல் முடிவு எப்படி இருக்கும். 2001 பார்த்தோம், 2004ஐயும் பார்த்தோம், மிகப்பெரிய தோல்வி நமக்கு வந்தது. 2011 பார்த்தோம், 2016 பார்த்திருக்கேன், 11 பார்த்தேன், 2014 பார்த்தேன், 2016ஐயும் பார்த்தேன். என் முழு மனசு அப்பெல்லாம் சொல்லும், நிச்சயமா மக்கள் இந்த தடவை வெற்றி கொடுப்பாங்கன்னு. அது ஆண்டவன் புண்ணியத்துல நடந்திருக்கு. இப்ப நான் இங்க வரும்போது உங்களை எல்லாம் பார்க்கும்போது எனக்கு தேர்தல்ல ஓட்டு கேட்டு வந்த உணர்வு இல்லை, தேர்தல் முடிந்து வெற்றி பெற்று அதற்கு நன்றி சொல்ல வந்த உணர்வை இங்க இருக்க நீங்க உருவாக்கிட்டீங்க. நிச்சயமா இது வெற்றி கூட்டணி. நிச்சயமா அமர்ந்திருக்கக்கூடியவர் SDPI தேசிய துணைத் தலைவர் மிகப்பெரிய வெற்றியை உங்களால் இந்த பகுதியில் பெறப்போகிறவர். இந்த பகுதிக்கு இன்னொரு சிறப்பும் உண்டு. இந்த பகுதியில் அதிக இஸ்லாமிய பெருமக்கள் இருக்காங்க. நான் இஸ்லாமிய பெருமக்களை பார்த்து சந்தோஷப்படுவேன். என்னன்னா, அவர்கள் ரம்ஜான் உண்ணா நோன்பு இருக்கும் போது, சாப்பிட ஆரம்பிக்கும் போது, தான் மட்டும் சாப்பிட்டால் போதாது, ஏழை மக்கள் அனைவரும் சாப்பிட வேண்டும் என்று தன் உணவை அனைவருக்கும் பகிர்ந்து கொண்டு கொடுக்கக்கூடிய அருமையான இஸ்லாமிய சகோதரர்களை பார்த்துதான் எங்கள் அம்மா 2500 மெட்ரிக் டன் அரிசியை கொடுத்து உங்கள் எண்ணத்திற்காக, உங்கள் குணத்திற்காக, உங்களுடைய வள்ளல் தன்மைக்காக நான் தருகிறேன் என்று தந்த அந்த அளவிற்கு சம்பாதிப்பதை நாம் மட்டும் வைத்துக் கொள்ளக் கூடாது, அனைவருக்கும் பகிர்ந்து கொடுக்க வேண்டும் என்ற உயர்ந்த உள்ளம் உள்ள அனைத்து இஸ்லாமிய சகோதரர்கள் இந்த பக்கம் இருக்கீங்க. கொஞ்சம் தள்ளி போனா எனக்கு முன்னால பேசினவங்க சொன்ன மாதிரி காளிகாம்பாள், மிக பிரசித்தி பெற்ற காளிகாம்பாள், எங்கிருந்தெல்லாம் தேடி வரக்கூடிய இந்து மக்கள் வணங்கக்கூடிய காளிகாம்பாள் கோயில் இருக்கு. இன்னும் கொஞ்சம் தள்ளி போனோம்னா மிகவும் புகழ்பெற்ற அந்தோணியாருடைய சர்ச் இருக்கு. ஆகவே இங்க இருக்கிறவங்களை பொறுத்த வரைக்கும் பேரறிஞர் அண்ணா சொல்லுவார், நான் ஒரு சிலுவை போடாத கிறிஸ்துவன், லுங்கி கட்டாத முஸ்லிம், விபூதி வைக்காத இந்து என்பார். அதை போல எங்கள் அம்மாவும் தலைவரும் இன்றைக்கு துணை பொதுச் செயலாளரும் அதே வழியில் நடப்பதனால் அனைத்து தரப்பு மக்களும் உள்ள இந்த பகுதியில் என்னுடைய தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்கக்கூடிய வாய்ப்பை தந்த எல்லாம் வல்ல இறைவனுக்கு என் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அனைத்து பேரும் சொல்லணும்னு ஆசை இருந்தாலும் காலத்தின் அருமை கருதி துணை பொதுச்செயலாளர் வந்துட்டு இருக்காரு, நம்முடைய வெற்றி வேட்பாளர் வந்துட்டு இருக்காங்க, நம்முடைய SDPI தலைவர்கள் இங்க இருக்காங்க. எனக்கு முன்னால் பேசியவர் அருமையா ஒரு வார்த்தையை சொன்னார், தயாநிதி மாறன் நோபால் என்று. என் சகோதரர் உங்கள் வாயால் நல்ல வார்த்தை வந்திருக்கு. தயாநிதி மாறன் மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் அனைத்து இந்திய அண்ணா திமுக கூட்டணியே நோபாலாக ஆகக்கூடிய தேர்தல் தான் இந்த தேர்தல். அருமையாக உரையாற்றிய அனைத்து பெருமக்களுக்கும் மரியாதைக்குரிய கழகத்தின் மூத்த முன்னோடி, புரட்சி தலைவர் காலத்திலிருந்து கழகத்தில் பணியாற்றி அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தில் இணைந்து இன்று மாவட்ட செயலாளர் பொறுப்பேற்றிருக்கும் எங்கள் மரியாதைக்குரிய அண்ணன் சுகுமார் பாபு அவர்களுக்கும், வெற்றி வீரராக மீண்டும் சட்டமன்றத்திற்கு வெற்றியோடு போக இருக்கின்ற, பெயரில் மட்டுமல்ல வெற்றி, வாழ்க்கையிலும் வெற்றி பெற உள்ள எங்கள் மரியாதைக்குரிய அண்ணன் வருகை தர உள்ள வெற்றி வேட்பாளர் வெற்றிவேல் அவர்களுக்கும், அதே போல மிக விரைவில் எம்பியாக நாடாளுமன்றம் செல்ல உள்ள மரியாதைக்குரிய மாவட்ட கழக செயலாளர் சந்தானகிருஷ்ணன் அவர்களுக்கும், வருகை தர உள்ள அனைத்து வேட்பாளர்களுக்கும், எனக்கு முன்னால் உரையாற்றிய அருமை சகோதரி காவேரி உட்பட அதிவீர பாண்டியன் உட்பட அனைத்து கழக முன்னோடிகளுக்கும், வருகை புரிந்திருக்கும் பெரியோர்களுக்கும், என் மரியாதைக்குரிய மகளிர் அணி சகோதரிகளுக்கும். ஏன்னா அம்மா எங்க பேசினாலும் பெண்களை பார்த்து சொல்ற ஒரே வார்த்தை, பெண்கள் நிறைய பின்னாடி உட்கார்ந்துருக்கீங்க, அம்மா என்ன தெரியுமா சொல்லுவாங்க? என்னை வாழ வைக்கும் தெய்வங்களாகிய தாய்மார்களே என்று ஒரு தெய்வத்திற்கு இணையாக பெண்களை வைத்திருந்தவர் அம்மா. அந்த தெய்வத்திற்கு இணையா இருந்த நீங்க இன்னைக்கு சின்னம்மா பின்னாலும் டிடிவி பின்னாலும் நிக்கிறது சந்தோஷம் மட்டுமல்ல, நான் பெருமையா எல்லா இடத்துலயும் சொல்றது, எங்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக பெண்கள் ரொம்ப அழகா இருக்கீங்க. நான் ஐஸ் வைக்கணும்னு சொல்ல, உண்மையா சொல்றேன், சிரிச்ச முகத்தோட இருக்கீங்க, அழகா இருக்கீங்க. உண்மையான வார்த்தை இது. தமிழ்நாடு பூரா நான் பாக்குறேன். ஏன் தெரியுமா? நீங்க துரோகத்தின் பக்கம் நிற்காமல் தர்மத்தின் பக்கம் நிக்கிறீங்க பாருங்க, அதுதான் அந்த புன்சிரிப்பிற்கு காரணம். பணத்திற்கு விலை போகாமல் நியாயத்திற்கு விலை போயிருக்கீங்க பாருங்க, அதுதான் அந்த புன்சிரிப்புக்கு காரணம். அதே போல இளைஞர் பட்டாளம் பிரமிச்சு போயிட்டாங்க. இப்படி ஒரு இளைஞர் பட்டாளம் எங்க இருந்தீங்க இத்தனை நாளா? ஆர்கே நகர்ல நமக்கு சின்னமே வழங்கப்படல. 33வது இடத்துல நம்ம துணை பொதுச்செயலாளர் பேர் இருக்கு. என்னென்னமோ சின்னம் கேட்டோம் கொடுக்கல. அப்ப எதையாவது கொடுங்கப்பா, நாங்க போய் தேர்தலில் பிரச்சாரம் பண்ணலாம்னா 8 மணிக்கு குக்கர், நாங்க தான் இருக்கேன், 8 மணிக்கு குக்கர் அறிவிக்கிறாங்க. வாட்ஸ்அப்பை திறக்கிறேன், என் தம்பிகள் ஐடிவின் தம்பிகளும் சமூக ஊடகங்களும் வலைதளங்களும் 15 நிமிஷத்துல குக்கரோட விசில் சத்தத்தை டெல்லி வரைக்கும் கேட்க வைக்கக்கூடிய ஆற்றல் படைத்த இளைஞர் படை இங்க இருக்கு. பொதுமக்கள் இங்க இருக்கீங்க. அதுக்குதான் என் சகோதரர் எனக்கு முன்னாடி பேச சகோதரன் சொன்னார், நமது வெற்றியை நாளை சரித்திரம் சொல்லும், இப்படை தோற்கின் எப்படை வெல்லும் என்பது தலைவருடைய பாட்டை உண்மையாக்க போற தேர்தல் இந்த தேர்தல். இன்னொரு பாட்டையும் தலைவர் பாடியிருப்பார், ஒரு சம்பவம் என்பது நேற்று, அது சரித்திரம் ஆவது இன்று, அதை சாதனை ஆவது நாளை, வரும் சோதனை தான் இடை வேலை என்பார். இந்த 2 வருஷம் நாம் பட்ட சோதனைகள் எல்லாம் விலகி சாதனையாக்க போற மக்கள் இங்க இருக்கக்கூடிய வாக்காளர் பெருமக்கள், தமிழகத்தில் இருக்கக்கூடிய வாக்காளர் பெருமக்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த சிறந்தார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிற பத்திரிகை நண்பர்கள் உட்பட காவல்துறை உட்பட.
எனக்கு இன்னொரு பெரிய சந்தோஷம் உண்டு உங்களை எல்லாம் பார்க்கும்போது. என் மாவட்ட செயலாளர்கள், எங்கள் பொறுப்பாளர்கள், நம்முடைய தோழமை கட்சியான SDPI, நம்ம வருகை புரிந்திருக்க அருமை சகோதரர், டிவியில நாங்க பேசுறோமோ இல்லையோ, என் சகோதரர் முஸ்தபா அவர்கள் மிக பெரிய அளவுல போராடுவாரு, குரல் கொடுப்பாரு. நான் பார்த்து பார்த்து வியந்து போயிருக்கேன். அவ்வளவு உற்சாகமா பேசுவார், என்ன கேள்வி கேட்டாலும் கவலைப்பட மாட்டார். இவங்கெல்லாம் பார்க்கும்போது நான் ஏன் பெருமைப்படுறேன்னா, ஆளுங்கட்சிக்கு போயிருந்தா பணம் கிடைக்கும், 500 கோடிக்கு டெண்டர் வாங்கலாம். இப்ப எடப்பாடிக்கும் பன்னீர்செல்வத்துக்கும் எனக்கு முன்னாடி பேசுனவங்க கூட அம்மாவாசைனாங்க. ஒரு அமாவாசை நானும் கூட அந்த படத்துல நடிச்சு சத்யராஜ் கூட அமாவாசை கேரக்டர்ல பார்த்து அமைதி படையில நான் ஷூட்டிங் நடக்கும் போதே மணிவண்ணன் சார்ட்ட கேட்டேன், எஸ் சார் இப்படிலாம் இருப்பாங்களான்னு. ஏன்னா அதுல சத்யராஜ் என்ன பண்ணுவாருன்னா, ஃபர்ஸ்ட் ஷாட்ல பாத்தீங்கன்னா தேங்காய் உடைப்பாங்க கோயில்ல. இவர் ஓடி போய் நாய் எடுக்க போகும், நாய் அடிச்சு போட்டு தேங்காய் திரும்பின்னு வந்துருவார் கிழிஞ்ச சட்டையோட. மணிவண்ணன் கேட்பார், ஏன்டா பாவி ஒரு தேங்காய் துண்டுக்காக நாயை அடிச்சிட்டியேன்னு. சத்யராஜ் சொல்வார், ஏங்க நமக்கு ஏதாவது வேணும்னா யாராவது ஒழிச்சுதாங்க ஆகணும், உன் பேர் என்ன அமாவாசை. அதுக்கப்புறம் அவர் மணிவண்ணன் எம்எல்ஏ ஆகணும்னு மணிவண்ணனை பார்த்து கேட்பார், என்ன அமாவாசை ஜெயிச்சிட்டியன்னு உடனே, இனிமே அமாவாசை இல்ல, நாகராஜ சோழன் BA எம்எல்ஏன்வர். அதுதான் இன்னைக்கு எடப்பாடி முட்டி போட்டதெல்லாம் உலகத்திலேயே முட்டி போட்டு முதலமைச்சரான ஒரே மனுஷன் எடப்பாடி தான். நாமெல்லாம் ஸ்கூல்ல படிக்கும் போது தப்பு பண்ணா முட்டி போடுவோம், முட்டி போட்டே முதலமைச்சராகி யாருன்னு கேட்கக்கூடிய அந்த கூட்டத்திற்கு போனால் டெண்டர் கிடைக்கலாம், பணம் கிடைக்கலாம். ஆனால் என் அருமை தோழர்களே, பெரியோர்களே, தோழமை கட்சியின் பெரியோர்களே, எங்களுக்கு டெண்டர் முக்கியமல்ல, தொண்டர்களும் தமிழக மக்களும் நியாயமும் நேர்மையும் தான் முக்கியம் என்பதற்காக எங்களுடன் இன்னைக்கு இணைந்து பணியாற்ற உங்களுடைய வரலாறு அண்ணா திமுகவின் பொற்கால வரலாறை நீங்க எழுத போறீங்க. மூன்றாவது தலைமுறையை, தலைவருக்கு பிறகு, அம்மாவுக்கு பிறகு நீங்கள் எழுத போற மூன்றாவது தலைமுறை அண்ணா திமுக வெற்றிக்கு உங்கள் அனைவருடைய பங்கு இருக்கும். இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் ஒரு புதிய மாற்றத்தை காணப்போகிற தேர்தல் இது. இரண்டு ஆளுமைகள் இன்னைக்கு தமிழ்நாட்டில் இல்ல, அம்மா இல்ல, திரு கருணாநிதி இல்ல. திரு ஸ்டாலினுக்கு அது புதிய தேர்தல் தான். அவர் ஒண்ணு இன்னும் தலைவராகி பெருசா சாதிக்கல. ஏன்னா அவர் RK நகர்ல தெரிஞ்சு போச்சு, 10 கட்சி கூட்டணிக்கு வரும்போதே டெபாசிட் போயிடுச்சு அவருக்கு. எனக்கு முன்னாடி அருமையா சொன்னாங்க தயாநிதி மாறன் பத்தி. அவர் ஜெயிச்சா யாருக்கு லாபம்? சன் டிவி குடும்பத்துக்கு லாபம், ஸ்டாலின் குடும்பத்துக்கு லாபம். ஆனால் எங்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக வேட்பாளர் வெற்றி பெற்றால் தமிழக மக்களுக்கு லாபம், ஏன் இந்திய மக்களுக்கே லாபம். இந்திய மக்களாக டெல்லியில போய் உட்கார்ந்து, இந்திய பிரதிநிதியா உட்கார்ந்து நாம் இதுவரை போராடுறோமே, காங்கிரஸ் ஆட்சியிலையும் போராடுறோம், பிஜேபி ஆட்சியிலையும் போராடுறோம். என்ன செஞ்சாங்க தமிழ்நாட்டுக்கு? திமுக 17 வருஷம் இருந்தாங்க மத்திய அரசுல, வேணுங்கிற பதவியை கேட்டு கேட்டு வாங்கினாங்களே, இதுவரைக்கும் காவேரி பிரச்சனையை தீர்த்தாங்களா? 7 பேர் விடுதலைக்கு அண்ணா திமுக திமுக மாத்தி மாத்தி தேர்தல் அறிக்கை கொடுக்குறீங்களே. நான் திரு ராஜீவ் காந்தியோட மரணத்தை நியாயப்படுத்துறேன், அப்படி ஒரு சம்பவம் நடக்க கூடாது. ஆனா அவங்க என்ன பாவம், அவங்க தூக்கு தண்டனை ரத்து செய்யப்பட்டு ஆயுள் தண்டனை கோர்ட்டு சொல்லியாச்சு.
28 வருஷம் ஜெயில இருக்காங்க. அற்புதமாவோட கண்ணீரை பார்க்கும் போது என் பிள்ளைய கடைசி காலத்துல என்கிட்ட கொடுங்கன்னு கெஞ்சுறாங்களே, ஒரு கருணையின் அடிப்படையில். எங்க பொள்ளாச்சியில நம்ம பிள்ளைங்க அந்த அளவுக்கு நசுக்கப்பட்டிருக்காங்க. அவங்கள பிடிக்கிறதுக்கு வக்கல்ல இந்த அரசுக்கு. பிடிக்க வேண்டியதானே போய். நான் இப்ப சொல்றேன், பொள்ளாச்சி பக்கம் போய் பாருங்க, கொங்கு பெல்ட்ல போய் பாருங்க, மக்களுடைய கொதிப்பு ஓபிஎஸ் இபிஎஸ்க்கு தெரியும். ஒரு வார்த்தை, ஒரு அனுதாபம் அந்த பெண் குழந்தைகளுக்காக இன்னைக்கு மனசு பதிக்குதுங்க. நம்ம வீட்டுல பொம்பளை பிள்ளைங்க இருக்காங்க. அண்ணா என்ன விட்டுருங்க, அந்த குழந்தை கதறிச்சு, ஒரு அனுதாப வார்த்தை ஓபிஎஸ் இபிஎஸ் சொல்ல முடிஞ்சுதா? சொன்னீங்களா? எங்களை பொறுத்த வரைக்கும் இதாங்க திமுக கூட்டணி. எங்க துணை பொதுச்செயலாளர் சொல்வார், இது சுயநல கூட்டணி, அது பைல்வான் கூட்டணி. தயாநிதி மாறன் வருவாரு, நிப்பாரு, ஜெயிப்பாரு, அதுக்கப்புறம் இன்னும் 10 டிவி ஆரம்பிப்பாங்க, அவ்வளவுதான். தொகுதி மக்களை கொண்டு நடக்காது. இவங்களை பத்தி நம்ம கேட்க வேணாம், ஜெயிச்சாதான் அதை பத்தி பேச போறோம். ஜெயிக்க போறதே இல்லை. இன்னைக்கு எடப்பாடி பாவம் நேத்து பாக்குறேன், வேன்ல நின்னுட்டு இருக்காரு. பக்கத்துல யாரு? சுதீஷ். கீழே பாக்குற யாரையும் காணோம். அவர் பாட்டுக்கு தன்னை போல பேசிக்கிட்டு இருக்காரு. மக்களுக்கு மனசுல அந்த ஆர்வம் இருந்தா தானங்க. ஏங்க நான் ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன், துரோகம் செய்யலாமா? ஓபிஎஸ் இபிஎஸ் கேட்கிறேன். எனக்கு தெரியும், நான் கட்சியில 2000ல சேர்ந்தப்போ ஓ பன்னீர்செல்வத்துக்கு சென்னை கூட தெரியாது, அம்மாவை தெரியாது, யாரும் தெரியாது. எம்பியா இருந்த அண்ணன் ttv dinakaran அவர்கள் தான் அவரை சென்னைக்கு கூட்டிட்டு வந்தது. சின்னம்மாட்ட சொல்லி அம்மாட்ட அறிமுகப்படுத்தினது. 2001ல சீட்டு வாங்கி கொடுத்தது. அதுக்கப்புறம் முதலமைச்சர் வரைக்கும் உட்கார வச்சாங்களே, அந்த விசுவாசம் வேண்டாமா? குடும்ப கட்சி இருக்கக்கூடாது. தர்ம யுத்தம் நடத்தும் போது என்ன சொன்னீங்க? குடும்ப கட்சி இருக்கக்கூடாது, குடும்ப ஆட்சி இருக்கக்கூடாது. எங்க இன்னைக்கு ஓபிஎஸ் பையனுக்கு தானே முதல்ல சீட்டு கொடுத்து பிரச்சாரத்தை ஆரம்பிக்கிறீங்க. இது என்ன அர்த்தம்? உங்களுக்கு வந்தா ரத்தம், எங்களுக்கு வந்தா தக்காளி சட்னியா? எங்க சின்னம்மா குடும்பத்தை பத்தி பார்த்து நீ சொல்லிட்டு உன் பையனை கொண்டு போய் நிக்க வச்சு முதல் பிரச்சாரத்தை தொடங்குறிய, என்ன நியாயம் வேண்டாம் திரு பன்னீர்செல்வம் அவர்களே. ஆனா ஒண்ணு மட்டும் அன்னைக்கே நினைச்ச, பன்னீர்செல்வத்தை நம்பி போறவங்கள நட்டாத்துல விடுவாருன்னு நட்டாத்துல விட்டுட்டாரு. அது அப்படின்னா இது இப்படி இபிஎஸ் கொடுமை என்னன்னா, மோடியா லேடியான்னு அம்மா கேட்டதை பத்தி எல்லாம் சொன்னாங்க. அம்மானு வாய் நேரம் கூப்பிட்டவங்க இப்ப மோடியை போய் டாடிங்கிறாங்க. இதை விட கொடுமை உண்டா? மோடி டாடியாப்பா உங்களுக்கு? ஏன் இப்படி கேவலமாயிட்டீங்க? எத்தனை நாளைக்கு உங்களை மோடி காப்பாத்த போறாரு? எத்தனை நாளைக்கு நீங்க பிஜேபி தேவையில வாழ போறீங்க? அம்மா ஏத்த அத்தனை திட்டங்களை நீங்க உள்ள கொண்டு வந்திருக்க பிஜேபி அரசு. கோ பேக் மோடியில நம்பர் 1 ட்ரெண்டா இருக்கிறது இன்னைக்கு இந்தியாவில தமிழ்நாடு. ஆனா கம் பேக் மோடிங்கிறாரு Jayakumar. Mister Jayakumar, please come back with your தம்பி பாப்பா, பிளீஸ். நீ கம் பேக் மோடி அப்புறம் கம் பேக் வித் your தம்பி பாப்பா, முதல்ல அதை செய்யுங்க. கம் பேக்னு கூப்பிடுறீங்களா? எதுக்கு? எதுக்கு எங்களுக்கு மோடி?
ஏழை தாயின் மகன் சொன்னவர் மோடி, சௌகிதார் சொல்றவர் மோடி. ஏழை தாயின் மகனோ சௌகிதாரோ ஒரு வேளைக்கு 15 லட்சம் ரூபாய்க்கு சூட்டு போடுவதில்லை என்பதை ஓபிஎஸ் இபிஎஸ் தெரிவிச்சுக்கிற. ஏழை தாயின் மகன் இந்திய பிரதிநிதியாக பாராளுமன்றத்தில் உட்கார்ந்த நாட்களை விட உலகம் பூரா சுத்திய நாட்கள் அதிகம் என்பதை ஓபிஎஸ் இபிஎஸ் தெரிவிச்சுக்கிற. கஜா புயல் பாதிக்கப்பட்ட போது எட்டி பார்க்காத பாரத பிரதமர் என்பதை ஓபிஎஸ் இபிஎஸ் தெரிவிச்சுக்கிற. கன்னியாகுமரியில மீனவ மக்கள் பாவம் கடலுக்குள் போகும்போது ஒரு அனுதாப வார்த்தை கூட தெரிவிக்காதவர் ஒரே மோடி என்பதை தெரிவிச்சுக்கிற. 13 பேர் தூத்துக்குடியில சுட்டுக் கொல்லப்பட்டாங்களே, எதுக்காக சுட்டுக் கொல்லப்பட்டாங்க? என்ன கேட்டாங்க அந்த மக்கள்? எங்களுக்கு இந்த ஸ்டெர்லைட் ஆலை வேண்டாம், இதனால் எங்கள் வாழ்வாதாரம் பாதிக்கப்படுது, எங்களோட வம்சமே பாதிக்கப்படுது. அன்னைக்கு ஊர்வலம் வந்தாங்களே, என்ன தீவிரவாதிகளா அவங்க? அவங்க கையில துப்பாக்கியோட வந்தாங்களா? வெடிகுண்டோட வந்தாங்களா? இதுவரைக்கும் ஓபிஎஸ்ஓ இபிஎஸ்ஓ அப்பாவி பொண்ணு 17 வயசு பொண்ணு வாயில துப்பாக்கி வச்சு சுட்டீங்களேப்பா, யாரு சுட சொல்லி உங்களுக்கு ஆர்டர் கொடுத்தது? யார் சொல்லி சுட்டீங்க? ஒரு முதலமைச்சருக்கு தெரியாம, ஒரு துணை முதலமைச்சருக்கு தெரியாம, ஒரு கலெக்டருக்கு தெரியாம, ஒரு துணை தாசில்தார் போய் பப்ளிக்க சுட முடியுமா? நியாயம் கேட்டவங்க சுட முடியுமா? முதலமைச்சரா இருக்கிறார், ஆனா நமக்கு தான் ஒரு அற்புதமான முதலமைச்சர். சேக்கிழார் எழுதிய கம்ப ராமாயணத்தை படித்த ஒரே முதலமைச்சர் உலகத்திலேயே எடப்பாடி தான். நான் ஏதோ கம்பர் எழுதினார்னு நினைச்சிட்டு இருக்கேன், சேக்கிழார் எழுதியிருக்கார் கம்ப ராமாயணத்தை. அப்பேற்பட்டவர் சொல்றார், தூத்துக்குடி ஒரு சம்பவம் நடந்ததா நான் டிவி பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன். அப்படிப்பட்ட ஒரு முதலமைச்சர் ஜால்ரா போடுற பாரத பிரதமர் எங்களுக்கு தேவையில்லை. ஓபிஎஸ் இபிஎஸ் அவர்களே, எங்கள் மக்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு பாரத பிரதமர் தேவையில்லை. எங்க நமக்கு பாதுகாப்பா இருக்கிற ராணுவ வீரர்களே காப்பாற்ற முடியாத இந்திய அரசு நமக்கு காப்பாற்ற முடியாத இருக்கிற இந்திய அரசு நமக்கு தேவையில்லை. அப்பாவி மக்கள் 44 பேர் நமக்காக அந்த எல்லைக்கு போனாங்க, நமக்காக காவல் காக்குறாங்க. அவ்வளவு செக்யூரிட்டியான இடம், எப்படி ஒரு வண்டி உள்ள வர முடியும்? 350 கிலோ ஆயிட்ட வெடிகுண்டு எடுத்துக்கிட்டு. நான் உண்மையில இந்த நேரத்துல பாகிஸ்தானோட பிரதமர் இம்ரான் கானுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அருமையாக ஒரு வார்த்தை சொன்னார், எனக்கு போர் வேண்டாம், நான் பணத்தை வீணடிக்க விரும்பவில்லை, அந்த பணத்தில் என் மக்களுக்கு ஏதாவது செய்கிறேனாரு. அப்படிப்பட்ட ஒரு பாரத பிரதமரைத்தான் அடுத்த மக்கள் தேர்ந்தெடுப்பார்களே தவிர உங்கள் சுயநலத்துக்காக இருக்க பாரத பிரதமரை தேர்ந்தெடுக்க மாட்டாங்க. எனக்கு பிறகு அண்ணன் வரையை புரிந்து கொண்டிருப்பதனால் உங்களெல்லாம் சந்திச்சதுல சந்தோஷம். என் இஸ்லாமிய பெருமக்களே, உண்மையிலே நீங்க எங்களுக்கு துணை நிற்கிறது மிகவும் சந்தோஷமா இருக்கு. ஒரு நல்ல கூட்டணிக்கு, ஒரு தர்மத்தின் பக்கம் ஒரு துரோகத்தை வீழ்த்த துணை நிற்கிறீங்க. அருமையான வேட்பாளர், அன்பு சகோதரர் SDPIயின் வேட்பாளர். ஆகவே அவர் வெற்றி உறுதியான வெற்றி. நான் தான் சொல்றேன், நன்றி தெரிவிக்க வந்திருக்கேன், மீண்டும் நன்றி தெரிவிக்க வருவேன் இதே இடத்தில்.
வெற்றி விழாவில் என்று கூறி இந்த வாய்ப்பினை வழங்கிய எங்கள் துணை பொதுச் செயலாளருக்கும் நம்முடைய சிபிஐ கட்சியை சேர்ந்த அனைத்து தலைவர்களுக்கும் வருகை புரிந்திருக்கும் பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் என் மகளிர் சகோதரிக்கும் நன்றியை தெரிவித்து, நாளை நமதே, நாளைய தமிழகம் நமதே, விரைவில் இரட்டை இலையும் நமதே, அதே போல SDPI மாபெரும் வெற்றியும் நமதே என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.